வணக்கம் தோழர்களே. rss பிஜேபி சங்க பரிவார் கும்பல் தோல்வினால அப்படியே மூளையெல்லாம் ஜாம்பாய் போயிருக்கு. ஜாம்பிகளா மாறி போற வரங்களாம் கழுத்துல கடிக்கிறானுங்க. அப்புறம் நம்ம என்ன பண்றது, காலில் கிடக்கிற எடுத்து நாலு அடி அடிச்சா ஓடுதுங்க. என்ன பண்றதுங்க? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது தோத்தும் போகாம ஜெயிச்சும் போகாம நடுவுல பிச்சை எடுக்க விட்டாங்க பாரு இந்திய வாக்காளர்கள். அங்கதாங்க தரமான சம்பவமே நடந்திருக்கு. அதுல முக்கியமான சம்பவம் என்ன தெரியுமா? நம்ம இந்த கும்பலை கதற விடணும்னு முடிவு பண்ணிட்டான். அப்புறம் தாட்சண தயவு இல்லாம கதற விடணும்ல. அதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இங்க நம்ம chandrababu naidu இருக்கார் இல்லையா, அவரு ஒரு போடு போட்டிருக்காரு. அமித்ஷாவை முடிச்சு விட்டுட்டாரு. அமித்ஷா எதிரி, அவருக்கு உள்துறை அமைச்சரெல்லாம் கொடுக்க கூடாது, எங்களுக்கு கொடுங்க அதை அப்படின்னு கேட்டு ஒரு இடியை இறக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் நிதின் கட்கரி, உங்களுக்கு தெரியும் rss பொருளாதார தூணே நிதின் கட்கரி தான். அள்ளி வீசுவார் ஆர்எஸ்எஸ்க்கு பொருளாதாரத்தை. அந்த நிதின் கட்கரியை எப்படியாவது பிரதமராக்கணும்னு rss சதி செய்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியும் பரவலாக வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆடு வாயை வச்சு சும்மா இல்லாம ரொம்ப அமைதியானவங்க கனிமொழி தோழர், சத்தமா கூட பேச மாட்டாங்க, சிரிச்சுட்டே பேசுவாங்க. அவங்க கோமா பேசுறதே சவுண்டு கம்மியா தான் கேட்கும். அவங்களே கோவப்பட்டு அடிக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு அண்ணாமலை நிலைமை. பலார்னு விட்டு இருக்கிறாங்க, பல்லு பதினாறும் போயிருக்கு. என்ன பண்ண, வாயை கொடுத்து வாங்கப்படுறதுன்றது இப்படிதான். அப்புறம் நாம் தமிழர் தம்பி சத்தம் இல்லாமல் இன்னொரு கட்சி வளர்ந்திருக்கிறதே, அதை பற்றி ஏன் பேசவில்லைன்னு கேட்டாங்க. சரி பேசிடலாம், அவங்களும் பாவம் தானே. நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட நாற்பது தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்திருக்கான். நான் பாட்டு தாங்க போனேன், கூப்பிட்டு கேட்டாங்க, பதில் சொல்றேன். இதையெல்லாம் நம்ம பேசாம இருக்க முடியாதுங்க. முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம அண்ணாமலை காசே கொடுக்காம நாலரை லட்சம் ஓட்டு வாங்கிட்டாராம். எந்த ஊர்ல மிஸ்டர் அண்ணாமலை நீங்க உருட்டுறீங்க, உங்க வார் ரூம் உருட்டுது, உங்க கூட இருக்கிறவன் உருட்டுறா, நாங்க என்ன கேன பயில்களா? மிஸ்டர் அண்ணாமலை, நாங்கெல்லாம் உங்களை விட படிச்சவங்க, உங்களை விட அறிவாளிங்க, உங்களை விட அரசியல் தெரிஞ்சவங்க, உங்களை விட அதிக காலம் அரசியல நிக்கிறவங்க, உம் களத்தை நின்று மக்களுக்காக போராடுறவங்க, நடிச்சிட்டு இருக்கிறவங்க இல்ல, பாட்டு போட்டு ஸ்கிரீனை போட்டு திரியிறவங்க இல்லை. நாங்க நாங்க அடிச்ச பத்து பேருமே டான் தான், ஞாபகம் வச்சுக்கணும். இதுல என்னன்னா காசு கொடுக்காம ஜெயிச்ச மாதிரி ஒரு உருட்டு. இந்த முத்தூஸ் டா முத்தூஸ் மருத்துவமனை முத்தூஸ் மருத்துவமனைன்னு ஒண்ணு கோயம்புத்தூர்ல கேள்விப்பட்டீங்களா?
அந்த மருத்துவமனை தேனிக்காரருடையது. தேனியில அவர் யாருடைய நண்பன்? ஓபிஎஸ் உடைய நண்பன். அங்க கோவையில மருத்துவமனை வச்சிருக்காரு. அவருடைய வீட்லையும் அலுவலகத்திலையும் மற்ற கல்லூரிகள்லையும் கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் எடுத்தாங்க தேர்தல் காலத்துல பறக்கும்படை. யாருக்காக எடுத்தாங்க? அவங்களுக்கு என்ன தகவல் போனதான் தேர்தலுக்கு கொடுப்பதற்காக பணத்தை பதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. ஓபிஎஸ் யார் கூட இருக்கா? அண்ணாமலை கூட இருக்காரு. அண்ணாமலை எங்க நிக்கிறாரு? கோவையில நிக்கிறாரு. அப்ப கோவையில இருபது கோடி ரூபா பணம் அங்க நிக்கிற dmk ஜெயிக்க வைக்கவா? அண்ணாமலையை ஜெயிக்க வைக்க அங்கங்க பதுங்குனது. அந்த முத்தூஸ் மெடிக்கல் இருக்கு இல்லையா, அந்த பெரிய மெடிக்கல் சென்டரு, அதனுடைய அக்கௌண்ட்ல பல கோடி ரூபா வந்து விழுந்திருக்கு. அதுவும் இந்த தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடில இருந்து ஆரம்பிச்சு எக்கச்சக்க பணத்தை கொட்டியிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? மொத்தமா அக்கௌண்ட்ல போட அதை பணமா மாத்த எடுத்து வைக்க இப்படிதான் மாட்டி இருக்கிறாரு இவர் யோகியர்ன்றாரு. அப்புறம் நம்மள ஆயிரம் கோடி ரூபாய் வந்துச்சான், நீங்களும் உங்க கூட இருக்கிற ஜால்ராக்களும் அதை பூரா பங்கு போட்டுக்கிட்டீங்கன்னு தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவும் எல்முருகன் அண்ணாவும் கோபத்துல மேலிடத்துக்கு கடிதம் எழுதுனதெல்லாம் மறந்து போச்சான்னு கேக்குறேன். அதோட நம்ம திருநெல்வேலி அண்ணாத்த நயினார் நாகேந்திரன் நாலு கோடி ரூபாயில ஆப்டார ஞாபகம் இருக்குங்களா? திருநெல்வேலி போற ட்ரெயின்ல அவருடைய மேனேஜரும் கூட வேலை பார்க்குற ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு கோடி ரூபாய் சிக்க வச்சாங்களே. அந்த கேஸ்ல கோயம்புத்தூர் சேகர், அதோட வந்து கேசவ விநாயகம் rss உடைய தலைவர், உங்க உங்க செயலாளர் ஆ கேசவ விநாயகம் உட்பட பலரும் ஒரு அஞ்சாறு பேருக்கு மேல பிஜேபியினுடைய தலைவர்களை என்கொயரி கூப்பிட்டுருக்காங்களே, எதுக்கு? நீங்க யோகியங்கன்னு பட்டம் கொடுக்கவா? காசை புழங்கி காசை கொடுத்து இங்கே வட சென்னையில ஒரு லாரி நிறைய பணமும் துணியும் சிக்குச்சே, யாருது? உங்க பணம் தானே, உங்க சி துணி தானே, அம்புட்டு அள்ளி போட்டாங்களே நியூஸ்ல பார்க்கல? இந்த உருட்டெல்லாம் இந்த வாட்ஸ்அப்ல வர்ற வதந்திகளை வரலாறா அப்படி நரம்பு புடைக்க கேட்கிற அரைவேக்காட்டு குரூப்ல வைங்க. சும்மா பத்திரிகையாளர் சந்திப்புலாம் உருட்டுனீங்கன்னா பஞ்சர் தான், ஞாபகம் வச்சுக்கணும். இந்த அண்ணாமலை அறவேக்காடு எப்ப பார்த்தாலும் கனிமொழி தோழர்கிட்ட அவங்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது இப்படியே சொல்லிட்டு இருப்பாரு. உங்களுக்கு கனிமொழி தோழரை பத்தி சொல்றதுல ஒண்ணும் இல்ல, மிகச்சிறந்த கவிஞர், நல்ல வாசிப்பாளர், நேர்மையான மனுஷன், எளிமையான பொண்ணு. அவங்க ரொம்ப எளிமையா இருப்பாங்க. அப்பா முதலமைச்சரா இருக்கும் போதே எழுத்தாளர்களோட ஆட்டோல போற அளவுக்கு ரொம்ப இயல்பானவங்க. இன்றைக்கும் உதவின்னு கேட்டு பெண்கள் போய் நின்னா உடனே செய்யக்கூடியவங்க. இது என் சொந்த அனுபவத்தை சொல்றேன். அதுல ஒண்ணு தெரியுங்களா, அவங்களே சத்தமா பேச மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க, நொட்டாங்கையில தட்டிட்டு சிரிச்சுட்டே போறவங்க. அவங்களுக்கே கோவம் வந்து இன்னைக்கு பலார்னு விட்டுருக்காங்கங்க. பத்திரிகைக்காரங்க போய் கேட்டிருக்காங்க, சொல்லுங்கன்னு. ஏங்க அவரும் பல தடவை எனக்கு வந்து தகுதி இருக்கா தகுதி இருக்கான்னு கேட்டாரு. நான் என்ன கேட்கிறேன், ஒரு எம்பியா கூட தகுதி இல்லாத ஒருத்தர் வந்து உட்காந்துக்கிட்டு மாநில தலைவர்னு இருக்காரே, அது சரியா அப்படின்னு ஒரு போடு போட்டிருக்கிறாங்க. உடனே நம்ம ஆட்டுக்குட்டி தான், அவருக்கு தான் தலைவராக இருக்க தகுதி இல்லைல்ல, ஏதாவது உளறு வரல. அது மாதிரி அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா பத்திரிகையாளர் சந்திப்புல, கனிமொழி என்னங்க, எங்க அப்பா என்ன அரசியல்வாதியா, நான் ஒரு சாதாரண ஆளுங்க, எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நான் என்னைக்கோ ஜெயிச்சிருப்பேன், சாதாரண ஆளா இருக்கனால நான் ஜெயிக்க லேட் ஆகும். சாதாரண ஆளு மூணு வருஷத்துல வந்து பல நூறு கோடி ரூபாய பாக்கெட்ல போட்டுக்கிட்டீங்க. சாதாரண ஆளு உங்களவே ப்ரமோட் பண்றதுக்கு பொண்டாட்டியும் நண்பனையும் வச்சு ஆர்மியெல்லாம் ஆரம்பிச்சு ப்ரமோட் பண்ணிக்கிட்டீங்க. பொய்யும் புரட்டையுமா வீடியோவாக்கி மக்கள் ஜனசந்தியில போலியான பிம்பத்தை உங்களை குறித்து உருவாக்கிக்கிட்டீங்க. இது எதையுமே யாரும் செய்யலைங்க. அரசியல நெடுநாளா இருக்கிற யாரும் எதையும் செய்யல. அதுலயும் மிஸ்டர் அண்ணாமலைக்கு அரசியல் தெரியாதுன்றதுனால நான் சொல்றேன், பெரிய தலைவர் மகள் அப்படின்றதுக்காக போய் நிக்க விட்டா உடனே ஜெயிச்சிட மாட்டாங்க. காமராஜரவே தோக்கடிச்ச ஊர் இது. கலைஞரை தோக்கடிச்சிருக்கு, ஜெயலலிதாவை தோக்கடிச்சிருக்கு, நானுன்ற பெரிய ஆள்கள் எல்லாம் தோத்துதான் ஜெயிச்சாங்க, அது வேற விஷயம். இந்த தலைவருடைய மகள் அப்படின்றதுக்காக ஓட்டு போட மாட்டாங்கங்க, களத்துல நிக்கணும். இந்த வெள்ள காலத்துல வந்து எட்டி கூட பார்க்கல உங்க ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி. அம்மா நிர்மலா என்ன சொன்னாங்க, பிச்சை எடுக்கிறீங்கன்னு எங்களை கேவலப்படுத்தினாங்க. கோயில்ல போய் நின்னுக்கிட்டு கோயிலை சுத்தமா வைங்க, கேட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்க சோத்துக்கு வழி இல்லாம என் அக்கா தங்கச்சிக்கு தெருவுல நின்று கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. அங்க எம்பின்னு ஒரு காரணத்துக்காக மட்டும் இல்லைங்க, மக்களுக்கு செய்யணும்னு தண்ணிக்குள்ள கிடந்தாங்கங்க. ஒரு பக்கம் டூ வீலர்ல போவாங்க, ஒரு பக்கம் இந்த புல்டோசர் மாதிரி ஒரு பெரிய வண்டி இருக்கும்னா அதுல ஏறிக்கிட்டு போனாங்க. போட்ல போய் போட்டு சாப்பாடு கொடுத்தாங்க, கார்ல போய் சாப்பாடு, எது எதுல முடியுமோ அவ்வளோ வேலையும் பார்த்தாங்க. பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி அந்த மக்களை காப்பாத்தினாங்க. அதனாலதான் அந்த மக்கள் அவர் கொண்டாடி எங்க அக்கானாங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி இருக்கா மிஸ்டர்? நீங்க அமெரிக்க ஜனாதிபதி கிளின்டன் மகனா இருந்தா கூட ஜெயிக்க வாய்ப்பில்லை, உங்க வாய் எப்படி சரியா? இந்த பக்கம் வந்தோம்னா நம்ம அமித்ஷாவுக்கே ஆப்பு வச்சுட்டாங்க. யாரு? chandrababu naidu. chandrababu naidu ஏராளமான கோரிக்கைகள் வச்சிருக்காரு. ஒண்ணு, அந்த மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும். முன்னூத்தி எழுபது உடைச்சாங்க பாருங்க, அப்படி அங்க கொடுக்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து மாதிரி இங்கேயும் சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும். இந்த அந்த மாநிலத்துக்கு என்று தலைமைச் செயலகம் கட்டுவதற்கு பல லட்சம் கோடிகள் வேண்டும். மூணாவது, மத்திய அமைச்சர் இடம், நம்ம அதை தான் ஃபுல்லா விரிவாவே பேசிட்டோம். amit shah என் எதிரி. ஏன்னா அமித்ஷாவுக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் எப்பவுமே சேராது, முட்டி நிற்கும். amit shah என்னுடைய எதிரி, அவரை உள்துறை அமைச்சராக நான் விடமாட்டேன். உள்துறை அமைச்சர் வேலையும் நிதித்துறை அமைச்சர் வேலையும் எனக்கு கொடுத்துருங்க. நிர்மலா சீதாராமன் அமித்ஷாவையும் வீட்டுக்கு போக சொல்லுங்க அப்படின்னு முடிச்சுட்டாரு. அழுத்தம் கொடுக்கிறாரு. நான் உங்களோட வரணும்னா எனக்கு இதையும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு பயங்கர நெருக்கடியை மோடிக்கு கொடுத்திருக்காரு. இந்த நெருக்கடிக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குங்க.
இந்த நெருக்கடி கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நூத்தி எழுபத்தஞ்சு சீட்டு தான் ஆந்திராவில, அதுல நூத்தி முப்பத்தஞ்சு சீட்டை ஜெயிச்சு விட்டாரு. யார் உதவியும் தேவையில்லை அவருக்கு ஆட்சி அமைக்க. அறுதி பெரும்பான்மையில ஆட்சி அமைக்கிறாரு. ஏ நீ விடுனா விடுறியா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு போவாரு. இந்த chandrababu naidu அவர்கள் தான் பாராளுமன்றத்துல மோடிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர். இன்னும் பல கதை இருக்கா, தனியா பேசுவோம். இன்னைக்கு வச்சு செஞ்சு மோடியை அந்த கூட்டத்துல கதற விட்டுருக்காரு. எனக்கு உள்துறை அமைச்சர் வேணும். ஏன்னா எப்படி உள்துறை அமைச்சரா ஒவ்வொரு முறையும் அமித்ஷா தான் இருப்பாரு. மொத்தமா முடிச்சு விட்டு கதற விட்டுருக்கிறாரு. இதுக்கு இடையில நிதின் கட்கரி rss அலுவலகத்துல ரகசிய கூட்டத்தை நடத்தியிருக்காரு. கொஞ்ச நாளாவே அவருடைய பேர் அடிபட்டிருக்கும். சமூக வலைத்தளங்கள்ல, ஆன்லைன் பேப்பர்ஸ்ல நீங்க நியூஸ் வாட்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு தகவல் தெரிஞ்சிருக்கும். நிதின் கட்கரி அடுத்த பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பத்து முப்பது நாளா எழுதிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலையை செய்வதும் பரப்பி விடுவதும் rss செஞ்சிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இவர் ஒரு பயங்கர பிசினஸ்மேன். பிசினஸ்மேன் நான் இருக்கிறனாலேயே ஆர்எஸ்எஸ்க்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட rss பொருளாதார தூண் அப்படின்னு சொல்லலாம். இவரை அடிக்கிறதும் rss அடிக்கிறதும் ஒண்ணுதான். அப்ப இவரை வந்து குறி வச்சு அடிக்கிறது தாக்குறது அப்படின்ற வேலை இன்னைக்கு பிஜேபிக்குள்ள நடக்குது. பிஜேபிக்குள்ள பல தலைவர்களும் குரூப் சேர்ந்துட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்னு யோகி குரூப்பு, இன்னொன்னு நிதின் குரூப்பு, இன்னொன்னு இந்த குரூப்பு, அப்புறம் கர்நாடகத்துல இருந்து ஒரு குரூப் வேற போயிருக்கான். ஸோ இந்த குரூப் எல்லாம் அடிச்சுக்கிட்டு சாகும்போது நிதின் கட்கரிக்கு ஆதரவாக யார் நிக்கிறா? rss நிக்கிறாங்க. இந்த தேர்தலில் ஒண்ணுமே இல்லாம தொங்கு நாடாளுமன்றமாகி அவமானப்பட்டதுனால மோடியை கழட்டி விட்டுட்டு எப்படியாவது நிதின் கட்கரியை பிரதமர் ஆக்கிடணும், அப்படி அவர் பிரதமர் ஆனார்னா ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு மரியாதை இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதற்கான சதி ஆலோசனைகள் நேற்று நடந்ததாக ஒரு செய்தியும் நான் படிச்சேன். அப்புறம் கூடுதலா ஒரே ஒரு தகவல் சொல்லிட்டு போறேன். பத்து இடங்களுக்கு மேல பிஜேபி டெபாசிட் வாங்கல. நாற்பது இடங்களிலுமே நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்கல. இதுல நாம் தமிழர் தம்பிகள்லாம் வந்து எங்களை பற்றி பேசுங்கள், நாங்க நிறையவே பேசுவோம். முன்னாடி விட நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்கள்ல ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள், அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் இப்படி ஒரு ஓரளவுக்கான ரீச ரீசனபிளான வாக்குகளை நாம் தமிழர்கள் பெற்றிருந்தார்கள். அவருடைய வாக்கு சதவீதம் கூடி இருக்கிறது. அதுவே அவங்களுக்கு பெரிய கொண்டாட்டமான மலை. எட்டு புள்ளி சம்திங் வந்திருக்கு. எட்டு சதவீதம் இருந்தாலே மாநில கட்சியாக அங்கீகரிக்கிறதுக்கான ரூல் இருக்கு. ஆனா அது மட்டுமே அங்கீகரிக்கிற ரூல் கிடையாது, நின்று ஜெயிக்கணும். இன்னைக்கு ரெண்டு பேர் ரெண்டு இடத்துல ஜெயிச்சதுனால அண்ணன் திருமா அவர்களினுடைய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கு. அது மாதிரி நின்று ஜெயிக்கணும், பாவம் அது கிடையாது. ஆனா வாக்கு சதவீதம் எட்டு சதவீதத்தை தாண்டிச்சு அப்படின்னு ஒரே சந்தோஷமா இருக்காங்க. நமக்கு என்னன்னா பத்து நாற்பது இடத்துலயும் டெபாசிட் இழந்துட்டாங்களே அப்படின்றது அவங்களுக்கு அதெல்லாம் கவலை கிடையாது. அதோட டெபாசிட் இழக்கிறதுனா என்னன்னு நிறைய பேருக்கு யோசனையா இருக்கும். போற போக்குல சொல்லிட்டு போறேனே, ஜெயிக்கிறவருடைய வாக்கு இருக்குல்ல, அந்த வாக்குகள்ல மூணுல ஒரு பங்கு வாங்கிட்டீங்கன்னா நீங்க டெபாசிட்டை வாங்கிடலாம். மூணுல ஒரு பங்கு நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா, ஜெயிச்சவர் மூணு லட்சம் வாக்கு வாங்கியிருக்காருன்னா நீங்க ஒரு லட்சம் வாக்கு வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு டெபாசிட் கிடைச்சிரும்.
இதுல நாம் தமிழர் கட்சியிலையும் அதிமுகவுல பலருக்கும் இதுலயும் டெபாசிட் இல்லாமலாம் போயிருக்கு. இது அந்தந்த கட்சிகள் கதறுவதற்கு அதுவும் ஒரு காரணமா இருக்கு. ஆக அமித்ஷாவுக்கு ஆப்பு, மோடிக்கு ஆப்பு, காவிக்குள்ள கடும் கலகங்கள், அப்புறம் நம்ம அண்ணன் நிப்பாட்டின நாற்பதும் அவுட்டு, அதோட நாற்பதுலையும் டெபாசிட்டே அவுட்டு, அதுக்கப்புறம் பிஜேபியினுடைய வாய்க்கு கனிமொழி தோழர் ஓங்கி அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க. இப்படி சில பல தகவல்கள் காது குளிர கிடைச்சதுனால இன்னைக்கு சந்தோஷமா இந்த வீடியோ கேட்போங்க.